நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
இன்றைக்கு மருதுபாண்டியருக்கு விழா யார் எடுக்கணும்? ராஜராஜ சோழனுக்கு நாங்கள் விழா எடுக்கிறது இல்லை. ஆனால் அதே போல் கடற்படையை கட்டிய மகத்தான தலைவன்.
2000 கோடி லஞ்சத்தை கொடுத்த அதானிக்கு நாங்கள் பிடிவாரண்ட்
சண்டை போட போறோம். சண்டை இங்க சிவகங்கையில, காளையார் கோயில்ல, திருப்பத்தூர்ல எங்க போய் விட்டுட்டு வர்றான் பாருங்க ஆளு.
மறக்க மாட்டோம் என்று ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுக்காக விழா எடுக்கக்கூடிய தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி தோழர்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி AITC தொழிற்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன், பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா பெரிய அரசியல் இயக்கங்கள்லாம் இதை தொடர்ச்சியாக செய்யலை, நீங்கள் தான் தொடர்ச்சியான முறையில் இது 4வது ஆண்டு என்று சொன்னார்கள். திருப்பத்தூரில் நடந்துச்சு, காரைக்குடியில் 1, இங்கே 3 நினைக்கிறேன். 4வது ஆண்டாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான நிகழ்ச்சி. எனக்கு முன்னர் பேசிய தோழர்கள் பல்வேறு கருத்துக்களை உங்கள் மத்தியிலே சொல்லியிருக்கிறார்கள். மருதுபாண்டியருக்கு விழா எடுப்பதற்கு எதற்காக காவல்துறை இவ்வளவு கெடுபிடி செய்ய வேண்டும்? இதுதான் முதல் கேள்வி. அவங்க யார் வேணாலும் செய்யலாம், நீங்க செய்யக்கூடாது. மருதுபாண்டியருக்கு வேற யார் வேணாலும் நீங்க விழா எடுக்கலாம், ஆனால் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி செய்யக்கூடாது. சொல்ல போறாங்க, இவர்கள் எங்கேயோ இருந்து வர்ற பல்வேறு கருத்துக்களை சொல்லக்கூடிய ஆளா இருக்கிறார்களே, இவர்களை விட்டுவிடக் கூடாது, மருதுபாண்டியரை பற்றி இவர்கள் பேசிவிடக் கூடாது என்பது அதனாலதான் ரொம்ப கவனமா இருக்கும். AITC நாளைக்கு போலீஸை கண்டிச்சு தமிழ்நாடு முழுக்க போராட்டம். நாங்க போய் போராட்டத்துக்கு இடம் கேட்டா சுடுகாட்டை காமிக்கிறேன், அங்க போய் கத்திட்டு போகணும். குணத்துக்கிட்ட போயா நாங்க கத்த முடியும், சாம்பல்ட்ட எப்படியா கத்துறது? எங்களுடைய கோரிக்கை, தொழிலாளி கோரிக்கையை சொல்லுவதற்கு, தொழிலாளி உரிமையை பற்றி பேசுவதற்கு, அதற்காக நீங்க எங்களுக்கு அனுமதி கொடு என்று சொன்னால் எங்க மக்கள் கூட மாட்டானோ, எங்க மக்களே இல்லாம இருக்கானோ அந்த இடத்துல போய் உட்கார்ந்து நீ பேசுங்கிற. சென்னையில கூட இந்த ராஜரத்ன ஸ்டேடியத்துல யார் இருக்கான்னு எனக்கெல்லாம் தெரியலையா. யாரு போய் அனுமதி கேட்டாலும் ராஜரத்ன ஸ்டேடியத்தை பக்கத்துல அங்க அந்த பழைய இரும்பு கடையா வச்சிருக்கேன், ஒரு 10 கடை. அந்த பாவம் அந்த தொழிலாளி தான் நம்மளை பாக்குற, ஏதோ கத்திக்கிட்டு போறாங்க, வேற எதையுமே கிடையாது. அந்த இடத்த கொண்டு போய் கொடுத்து அங்கதான் நீ கத்தணும். திருப்பூர்ல திருப்பூர் மாநகராட்சியில சொத்து வரியை ஏத்திட்ட, GST வாடகைகளை GST வரியை போடுற, இதை கண்டிச்சு மாமன்ற உறுப்பினர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி, அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, எல்லா கட்சியும் எந்திரிச்சு போய் போராட்டம் பண்ற நடுரோட்ல புடிச்சு இழுத்து அடிக்கிறாயா. இது யாருடைய ஆட்சி? யாருக்கான முறையில் இந்த ஆட்சி நடைபெறுகிறது? அப்ப யாரும் குறைகளை சொல்லக்கூடாதா? தொழிலாளருடைய போராட்டங்களை, மக்களுடைய பிரச்சனைகளை யாரும் மக்கள் மத்தியில் ரோட்ல போய் சொல்லிவிடக் கூடாது. சுதந்திர போராட்ட வரலாறை மாற்றி எழுதுகிறார்கள். அந்த வரலாறு தனக்கு சாதகமான முறையிலே சொல்ல வேண்டும். அவர்களுக்கு ஒரே ஒரு வரலாறு தான். அவன் என்ன வரலாறு சொல்ற? எல்லா பள்ளிவாசலும் கோயிலை இடித்து விட்டு கட்டிவிட்டார்கள். அதான் ஒரே வேற ஒன்றும் வரலாறு சொல்ல, இந்திய நாட்டில் வடநாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் அத்தனையே கோவிலை இடித்து விட்டு அந்த இருக்கக்கூடிய அக்பரா இருக்கலாம், பாபரா இருக்கலாம், ஷாஜகானா இருக்கலாம், அவுரங்கசீப்பா இருக்கலாம், அவருடைய வரலாறு மட்டுமே இந்த நாட்டில் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து கோவிலை இடித்து விட்டார்கள். எனவே எல்லா பள்ளிவாசலையும் நாங்கள் இடிப்போம், தகர்ப்போம், அதற்கான முறையிலே செயல்படும் என்ற ஒரு புதிய வரலாறை சொல்கிறார்களே, அதை எதிர்த்த போராட்டம் இது. பாபர் மசூதியை இடித்தார்கள், ராமனுக்கான கோயிலை கட்டினார்கள். அடுத்து போய் ஞானவாபி அங்கே போய் அங்கே சிற்பம் இருந்த லிங்கம் இருந்த என்று சொல்லி அதற்கான முறையில இன்னைக்கு அஜ்மீருக்கு போயிட்டாங்க. அஜ்மீர் தர்கா. இன்னைக்கு எல்லாத்தையும் இடி, எல்லா பள்ளிவாசலையும் இன்னைக்கு பிரச்சனையை கொண்டு வந்து எப்படியாவது மாற்றி அமைக்க வேண்டும் என்ற முறையில மதவெறியை தூண்டிவிட்டு ஒரு புதிய வரலாறை எழுதி கொண்டிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி, மோடியுடைய அரசாங்கம். நீங்க சொல்லக்கூடிய சுதந்திர போராட்டத்தை பத்தி பேசல. சுதந்திர போராட்டத்தை எந்த விதமான ஒரு இதம் கிடையாது, உரிமையும் கிடையாது. சுதந்திரம் அடைஞ்சோடனே ஏன் மகாத்மா காந்தியை கொன்னாங்க? சுதந்திரம் அடையலையா? எந்த ஒரு நாடா இருக்கட்டும், அந்த நாட்டில் சுதந்திர போராட்டத்திற்காக யார் தலைமை தாங்கினாரோ அந்த தலைவன் தான் அந்த நாட்டுடைய சுதந்திர நாட்டுடைய முதல் தலைவராக, அது பிரைம் மினிஸ்டரா இருக்கலாம், பிரசிடென்டா இருக்கலாம், அந்த நாட்டுடைய தலைவராக பொறுப்பேற்பார்கள். அமெரிக்காவில் வாஷிங்டன், சோவியத் ரஷ்யாவில் ஸ்டாலின் வந்தாரு, கியூபாவில் கேஸ்ட்ரோ, வியட்நாமில் வந்து ஹோசிமின், சீனாவில் மாசேதுங். எந்த நாடா இருக்கட்டும், புரட்சி நடந்தா அவன் தான் தலைவனா வருவான். ஆனா இந்திய நாட்டில் மட்டும்தான் யார் அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கினார்களோ அந்த மகாத்மா காந்தியடிகள் அன்றைய தினம் எங்கே இருந்தாரு? டெல்லியிலே கிடையாது. கலவரம் நடந்த அந்த நவகாளியில போய் நின்னாரு, கல்கத்தாவில். முஸ்லிம் மக்களுக்கும் இந்துக்கள் நடந்த கலவரத்தை அடக்குவதற்காக ஒரு தனி மனிதனாக போய் உட்கார்ந்து கலவரம் செய்யாது என்று முஸ்லிம்களையும் இந்துக்களையும் கேட்டுக்கொண்டு உண்ணாவிரதம் இருப்பேன் என்று சொல்லி அந்த ஒரே ஒரு மனிதன் அந்த கலவரத்தை கட்டுப்படுத்தினார். மவுண்ட் பேட்டன் பிரபு சொன்னாரு, என்கிட்ட பல ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள், போலீஸ் இருக்கிறது, ஆனால் அவர்களெல்லாம் சாதிக்க முடியாத அந்த ஒத்த கிழவன் போய் சாதிச்சுட்டானு சொன்னார் ஐயா. அதுதான் அவனுக்கு கோபம். போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த மகாத்மா காந்தியடிகளை கொல்ல வேண்டும் என்ற அந்த முறையிலே தான் கோட்சே கொன்னது. இன்னைக்கு என்ன சொல்றான்? மகாத்மா காந்தியடிகள் இருமி இருமி செத்தாருன்னு வரலாறு சொல்றாங்க. காய்ச்சல் வந்து செத்தாரு. கோட்சே என்ற மிகப்பெரிய மாமனிதன் தோன்றி இருக்காவிட்டால் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்க முடியாது என்று ஒரு புதிய வரலாறு சொல்றேன். இன்னைக்கு அந்த பொம்பளை துப்பாக்கி எடுத்து மகாத்மா காந்தி படத்தை முந்தா நாள் சுடுறான்னு சொன்னா என்ன காரணம்? மகாத்மா காந்திக்கு ஜாதி இல்லையா? அவனுக்கு ஜாதி இருக்கா? கோட்சே சித்பவன பிராமணன் என்ற மிகப்பெரிய ஜாதி அமைப்பு இன்னைக்கு மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சராக பதவியேற்கக்கூடிய அந்த பட்னவிஸ் சித்பவன பிராமணன், RSS இயக்க தலைவர் மோகன் பகவத் அந்த சித்பவன பிராமணன், மிகப்பெரிய ஆதிக்க சக்தியா இருக்கக்கூடிய அந்த பிராமணர்கள் இன்னைக்கு மகாத்மா காந்தி ஒவ்வொரு தடவையும் சொல்றாங்க ஐயா, யாரும் கேட்க முடியல. அந்த முதல் சுதந்திர போராட்டம் என்று 1857 எழுதின வடநாட்டுக்காரன், அது அல்ல சுதந்திர போராட்டம். அதுக்கு 50 வருஷத்துக்கு முன்னாடியே தூக்கு மேடை ஏறி தியாகிகள் ஐயா மருதுபாண்டியர் சகோதரர்கள் ஒரே ஒரு சின்ன மருது மட்டும்தான் இந்திய அரசியல்லேயே அந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து ஒரு போர் பிரகடனத்தை வெளியிட்ட ஒரே அரசன் சின்ன மருது. ஜம்புத்தீவு பிரகடனம் என்பது போர் பிரகடனம். இந்த நாட்டில் இருக்கிற எல்லா ஜாதி ஒன்னா சேரு, இந்த ஆளுகளை எதிர்த்து போராடணும், இவனுக்கு நமக்கு என்ன சம்பந்தம், எல்லா வேற்றுமை மறங்க இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற ஜம்புத்தீவு பிரகடனத்தை வெளியிட்ட ஒரே ஒரு அரசன் சின்ன மருது. யாராவது சொல்ல முடியுமா? அந்த வரலாறை மறைத்து விட்டார்கள். நமக்கெல்லாம் ஜான்சி ராணி லட்சுமி பாய் தான் சொன்ன பாட புத்தகத்துல. நானா மருதுபாண்டியர் வரலாறை கல்லூரியில வந்து நானா தேடி எடுத்து படிச்சேன். மறைக்கப்பட்ட வரலாறு மருதுபாண்டியருடைய வரலாறு, மறைக்கப்பட்ட வரலாறு இந்த சிவகங்கை சீமையுடைய வரலாறு, மறைக்கப்பட்ட வரலாறு இந்த சுதந்திர போராட்ட வரலாறுகள். அதை மக்கள் மத்தியில சொல்ல வேண்டிய கடமை இருக்கையா. எனவேதான் மருதுபாண்டியரை சொல்றோம், எனவேதான் ஜம்புத்தீவு பிரகடனத்தை சொல்றோம், எனவேதான் வீரபாண்டிய கட்டபொம்மனை சொல்றோம், எனவேதான் வேலுநாச்சியாரை சொல்றோம், எனவேதான் குயிலியை சொல்றோம், எனவேதான் அந்த நாயக்கர், அது என்ன நாயக்கர்? விருப்பாச்சி கோபால் நாயக்கர். கோபால் நாயக்கரை ஏன் சொல்றோம்? ஒரு அடைக்கலை கொடுத்த அடைக்கலம் வேலுநாச்சியாருக்கு மருத்துவர் அடைக்கலம் கொடுத்தவர் அந்த கோபால் நாயக்கர். அவர் இல்லைன்னா விருப்பாச்சிக்கு போய் அடைக்கலம் ஆயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி யாரு? அங்கிருந்து மைசூர் ராஜா ஹைதர் அலி, அவருடைய மகன் திப்பு சுல்தான். இந்த சிவகங்கை மண்ணு இருக்கிற வரைக்கும் அந்த ரெண்டு பேர் பேரையும் இந்த மண்ணு மறக்காதையா. அவர்கள் இல்லைன்னா இன்னைக்கு சிவகங்கை சீமை இல்லை, அவர்கள் இல்லைன்னா இந்த போராட்டம் கிடையாது, வேலுநாச்சியார் வெற்றி பெற்றிருக்க முடியாது, மருது சகோதரர் மன்னராக இருக்க முடியாது. யாருடைய உதவி? ஹைதர் அலியுடைய உதவி. யாருடைய உதவி? யாருடைய போர் படைகள் உதவி பண்ணுச்சு? திப்பு சுல்தானுடைய. இவன் சொல்ற வரலாற்றை பத்தி சொல்ற, யார் உதவி பண்ணது? ஆனா பிரெஞ்சு தோற்கடிக்கப்படாவிட்டால் அந்த திப்பு சுல்தான் இந்த மிகப்பெரிய அளவில் வந்திருப்பாங்க. இதெல்லாம் வரலாறு. இந்த வரலாறை தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக ஒரு புதிய வரலாறு சொல்றேன். வல்லபாய் பட்டேலுக்கு 57 அடிக்கு 100 அடிக்கு வந்து சிலை வைக்கிறேன். யாராச்சும் என் கட்சிக்கார நான் கம்யூனிஸ்டியா, நான் போய் கலைஞருக்கு சிலை வைப்பேனா, நான் ஜெயலலிதாவுக்கு சிலை வைப்பேனா, நீங்க போய் எங்க கம்யூனிஸ்ட் தலைவர் கேட்டீங்க தங்கமணிக்கு சிலை வைக்க மாட்டேன். அவங்க கட்சி தலைவர் தான் அவங்க வைப்பாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் ஐயா உலகத்திலே எதிர்கட்சி காங்கிரஸ் கட்சியுடைய தலைவனுக்கு வந்து அவன் வந்து வைக்கிறேன். ஏன் வைக்கிறேன்? உன் தலைவன் முன்ன மாதிரி முடிஞ்சவைக்கு அயோக்கிய பையன், உனக்கே தெரியுது எவனுடைய சிலையை வைக்கிறது நீ.
உனக்கே தெரியும் அவன் யார் யார் என்னென்ன பண்ண. அந்த சிலையை வச்ச மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எங்கேயாச்சும் அவனுக்கு ஏதாவது ஒரு கொட்டு கொட்டனர். அதானி எங்களுடைய மிகப்பெரிய முதலாளியிடம் இருந்து தொழிலை சோலார் எஃபெக்ட் அந்த தொழிலை துவங்குவதற்காக, அந்த இந்திய நாட்டை தொழிலை துவங்குவதற்காக தெலுங்கானா மாநிலத்தில் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு 2000 கோடி லஞ்சத்தை நம்ம யாரும் சொல்லல, 2000 கோடி லஞ்சத்தை கொடுத்த அதானிக்கு நாங்கள் பிடிவாரண்டு போடுறோம். தூக்கு போட்டு சாவணும் நீங்க எல்லாம் மோடி. ஏண்டா அதானி என்ன இந்தியாவா? இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தவனா? அந்த பாரம்பரியத்தில் வந்தவனா? எங்க சொத்துக்களை கொள்ளையடிக்க வந்தா அயோக்கிய நாயி அவன் மேல வாரண்ட் வந்தா அது என்னன்னு கேட்கணுமா வேண்டாமா? இன்னைக்கு அரசு கேட்க மாட்டேங்கிற. மோடி அதை பத்தி எந்த சிந்தனை கிடையாது. மணிப்பூர்ல பெண்களை நிர்வாணமா எழுதிக்கிட்டு வர்றேன், கொலை நடக்குது, ஓராண்டு காலமா கடுமையா பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் ஐயா. அந்த பழங்குடி இனத்தை சேர்ந்த மக்கள் அவ்வளவு பாதிக்கப்பட்டு அங்க மட்டும் ஏன் போக மாட்டேங்கிற? ஊரெல்லாம் போற. அன்னைக்கு மங்கி பாத்துல என்ன சொல்றா தெரியுமா? சிட்டுக்குருவிகளை பாதுகாக்க வேண்டும். போது மனிதனை பாதுகாக்க சொன்னா நீ என்ன சிட்டுக்குருவியை போய் பாதுகாக்கிற? அந்த சிட்டுக்குருவி காரி துப்பிருந்தா அவனுடைய ரியலான பேச பார்த்தா, உன்னோட உண்மையான முகத்தை பார்த்தா அந்த மக்களை நம்ம பாதுகாத்து இருக்கணுமா வேண்டாமா? 370 சரத்து இல்லைன்னா அந்த காஷ்மீர் மக்களை பாதுகாக்க முடியாது. நேரு கொடுத்த, இந்திய அரசு கொடுத்த அந்த சரத்தை பாதுகாப்போம், அவர்கள் இருக்கக்கூடிய தனிப்பட்ட உரிமையை பாதுகாப்போம்னு லட்சக்கணக்கான மக்களை டெல்லி வீதியில நம்ம எல்லாம் திரட்டி இருந்தா இந்த அரசு பயந்திருப்பானா மாட்டானா? ஒருத்தர் கண்டன அறிக்கை. என் கண்டன அறிக்கை யாரு கேட்க மாட்டாங்க? எவ்வளவு ஈஸியா போயிருச்சு. இன்னைக்கு நாகாலாந்துல என்ன ஆயிருச்சு? நாகாலாந்துல இருக்கக்கூடிய தீவிரவாத தனி நாடு கேட்ட அந்த முய்வா சோசலிஸ்ட், நாகா சோசலிஸ்ட் கட்சி முய்வாங்கிற ஒரு தலைவர், அவர் நேற்று அறிக்கை வெளியிட்டிருக்காரு. மோடி நீ கையெழுத்து போட்ட, என்ன கையெழுத்து போட்ட? எனக்கு தனி அரசியல் சட்டம் உண்டு என்று கையெழுத்து போட்ட, எனக்கு தனி கொடி உண்டு என்று கையெழுத்து போட்ட, அதையே அமுல்படுத்த மறுக்கிற, அமுல்படுத்த மறுத்தால் மீண்டும் ஆயுதத்தை நாங்கள் ஏந்துவோம் என்று நாகாலாந்து லீடர் நேற்று அறிக்கை வெளியிட்டிருக்கான ஐயா. அப்ப அவனுக்கு மட்டும் தனி அரசியல் சட்டம் நீ கொடுக்கறதுக்கு நீ தானே கையெழுத்து போட்டிருக்கிற, ஏன் காஷ்மீர் மக்களுக்கு கிடையாதுன்னு சொல்ற? ஏன்னா அது முஸ்லீமு, அது வேற ஆளுங்க நாகர்கள். எப்படி காஷ்மீருக்கு 370 கிடையாது, ஆனா நாகர்களுக்கு உண்டு. உனக்கு தனி அரசியல் சட்டம் கிடையாது, ஆனா நாகாலாந்துக்கு உண்டு. உனக்கு தனி கொடி கிடையாது, நாகாலாந்துக்கு உண்டு. இது என்ன அரசியல்? முஸ்லிம்ங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக அந்த மதத்தை அந்த சேர்ந்தவர்களை எப்படியாவது கீழே தள்ள வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு அஜெண்டா, ஒரே அஜெண்டா தான். ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மதம், அதை நோக்கி போற. அதை எதிர்த்த போராட்டத்துல தான் மருதுபாண்டியர் மக்கள் மத்தியில சொல்றோம், எவ்வளவு பாடுபட்டு இந்த சுதந்திரத்தை பெற்றோம் என்பதை சொல்லுவதற்காக, சுதந்திர போராட்ட தியாகிகளை பாராட்டுவதற்காக, அவர்கள் நினைவில் கொள்வதற்கு.
நான் அதுவரை சிவகங்கை மாவட்ட மண்ணிலே பிறந்திருந்தாலும் மருது சகோதரர்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி பெரிதளவு நான் தெரிந்திருக்கவில்லை. அதற்கு இந்த சமூக சித்தாந்தமும் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சோசியல் செட்டப்பும் ஒரு காரணம் என்று நான் கூறுவேன். அப்படியாக இருக்கும் பொழுது இந்த வரலாற்றை படித்து பார்த்த பொழுது மன்னர் மருதுபாண்டியர்கள் அவர்களுடைய தூக்கிலிட்டார்கள் என்று நாம் அனைவரும் அறிந்த ஒரு செய்தி. அந்த செய்தியை காட்டிலும் மருது சகோதரர்களுடைய வம்சாவளியைச் சேர்ந்த சிறு பிள்ளை முதல் கொண்டு ஒருவரையும் விடாமல் 542 பேரை கொலை செய்து ஜாலியன் வாலாபாக் படுகொலையை விட மருது சகோதரர்களுடைய வம்சாவளி இறந்தது அதிகமான எண்ணிக்கை. அந்த சிறு குழந்தைகளை கூட நாடு கடத்தி அனுப்பினார்கள். இன்றைக்கு மருது சகோதரர்களுடைய வம்சத்தில் எஞ்சி இருப்பது மிக குறைந்த ஒன்று விட்ட சித்தப்பா, இரண்டு விட்ட பெரியப்பா என்று சொல்லுவோமே, அப்படிப்பட்டவர்கள் தான் இருக்கிறார்களே தவிர நேரடியான மருது சகோதரருடைய வம்சாவளி இந்த நாட்டிலேயே இல்லாத அளவுக்கு அழித்திருக்கிறார்கள். இந்த செய்தி தெரிந்த பிறகு இதை பற்றி நாம் இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு ஆசை உருவானது. அப்படியாக மருது சகோதரர்களுடைய வரலாறை அதிகமாக எடுத்து படித்து பார்க்கும் பொழுது மருது சகோதரர்களுடைய வரலாற்றை படித்து பார்த்த பின்னர் நான் அவர்களை மன்னர்கள் என்று சொல்ல மாட்டேன், அவர்களை போராளிகள் என்றே சொல்ல விரும்புகிறேன். இந்த தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரை நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் யார் என்று பார்த்தால் ஜனநாயக ரீதியான தலைவர்கள், அதாவது அல்ஹாஜ் பழனி பாபா, அண்ணன் பசுபதி பாண்டியன், டாக்டர் பூவை மூர்த்தியார் போன்ற இந்த மக்களுக்காக போராடி மக்களுக்காக சகிதானவர்கள். இப்பேற்பட்ட தலைவர்களைத்தான் நாங்கள் தலைவர்களாக கொண்டுள்ளோம். ஆதிக்க சக்தியை எதிர்ப்பது, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, பெண் விடுதலை போன்ற கருத்துக்களை உடைய தலைவர்களைத்தான் நாங்கள் தலைவராக கொண்டுள்ளோம். ஆனால் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியிலே எப்படி ஒரு மன்னருக்கு விழா எடுக்கிறார்கள் என்று பலரும் கேட்டார்கள். அந்த கேள்விக்கான பதில் நான் இந்த மேடையிலே கூறுகிறேன். மாமன்னர் மருது பாண்டியர்கள், மருது சகோதரர்கள் வந்து ஒரு மன்னர் வம்சத்திலிருந்து ஒரு மன்னராக வரவில்லை. அதாவது இரண்டு முறையான ஆட்சிகள் இருக்கிறது. ஒன்று டெமோக்ரஸி என்று சொல்வார்கள், இன்னொன்று மொனார்கி என்று சொல்வார்கள். அதாவது மன்னர் பரம்பரையிலிருந்து ஒரு மன்னருக்கு பிறந்தால் அவன் திரும்பி அந்த இளவரசன் முடிசூடுவான். முடியாட்சி முறை, குடியாட்சி முறை என்று கூறுவார்கள். அந்த வகையிலே பார்த்தால் மாமன்னர் மருது சகோதரர்கள் ஒரு மன்னருக்கு பிறந்து மன்னராக முடிசூட்டப்பட்டவர்கள் கிடையாது. மாமன்னர் மருது சகோதரர்கள் கிழவன் சேதுபதி என்கிற மன்னருக்கு பிறந்த ராணி வேலுநாச்சியார் அவருக்கு உதவி செய்வதற்காக சிவகங்கை சீமைக்கு அவர்களுடைய வீரமும் தீரமும் நிறைந்த ஒரு தளபதிகளாக இருந்த காரணத்தினால் சிவகங்கை சீமைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அகம்படியார் சாதியை சேர்ந்தவர்கள். அந்த மாமன்னர் மருது சகோதரர் பிற்காலத்திலே தங்களுடைய ஒரு ஒப்பற்ற வீரத்தாலும் தலைமைக்கு விசுவாசத்தாலும் மன்னர்களாகவே மாறுகிறார்கள். அந்த வகையிலே பார்த்தால் அவர்கள் ஜனநாயகவாதிகள் தான். அதே போல ஒரு போராளிக்கு என்ன வரையறை என்று பார்த்தால், தூக்கு கயிறை முத்தமிடும் நேரம் வரை, துப்பாக்கியின் தோட்டா துளைக்கும் வரை, எதிரி ஆட்சிக்கு வரும் வரை, எந்த சூழ்நிலை வந்தாலும் உடலில் இறுதி மூச்சு இருக்கும் வரை, இறுதி சொட்டு ரத்தம் இருக்கும் வரை, எவன் ஒருவன் கொள்கையை விடாமல் உயிரை துறக்கிறானோ, அடிபணியாமல் இருக்கிறானோ அவன்தான் போராளி. அந்த வகையிலே பார்த்தால் வெள்ளைக்காரர்களை முட்டி மோத வேண்டும், அவர்களை வெட்டி சரிக்க வேண்டும் என்று முடிவு செய்த மருதுபாண்டியர்கள் 1000 வாய்ப்புகள் இருந்தாலும் இறுதி வரை சரணடையவில்லை, இறுதி வரை மண்டியிடவில்லை. தூக்கு கயிறை முத்தமிட்டு இந்த மண்ணிலே வீரமரணம் அடைந்தார்கள். அந்த வகையிலே பார்த்தால் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் 100% போராளி வரையறைக்குள்ளே வருகிறார்கள். மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய வரலாற்றிலே சேதுபதி சமஸ்தானத்திலே நான் ஒரு தலித்தாக இந்த விஷயத்தை கூறிக்கொள்ள பெருமைப்பட்டிருக்கிறேன். இந்த மண்ணிலே எங்கேயுமே தீண்டாமை நடந்ததாக எந்த ஒரு குறிப்பும் இதுவரை இல்லை என்பதை இந்த மேடையிலே நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். ஏனென்று கேட்டால், கார்ல் மார்க்ஸ் அவர்கள் சொல்லுவார், இந்த சாதிய சிஸ்டம், கேஸ்ட் சிஸ்டம் எப்படி எக்ஸிஸ்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நிலக்கிழார்கள் என்று சொல்லக்கூடிய லேண்ட்லார்ட்ஸ் இவர்களும் அதிகபட்சமான ஒரு பொருளாதாரம் இருக்கக்கூடிய பண்ணையார்களும் தான் சாதிய சிஸ்டத்தையே எக்ஸிஸ்டிங்க்கு கொண்டு வர்றாங்க. இந்த சாதி எல்லாருமே ஆதிக்க சாதியில் பிறந்து விட்டாலே அவர்கள் ஆதிக்க சாதியினர் என்று நாம் அடையாளப்படுத்தி விட முடியாது. அண்ணன் பசும்பொன் பாண்டியனை போல அனைத்து சமூகத்தினரிடம் நட்பு பாராட்டக்கூடிய 1000 தலைவர்கள் இந்த நாட்டிலே இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே நாம் குறிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்று கேட்டால், எவன் ஒருவன் அடிப்படையில் இருந்து வருகிறானோ, எவன் ஒருவன் கீழ்நிலையிலிருந்து வருகிறானோ, அவன் மன்னராக ஆனாலும் சரி, தளபதியாக ஆனாலும் சரி, தீண்டாமையை கடைபிடித்ததாகவோ சாதிய ஏற்றத்தாழ்வை கடைபிடித்ததாகவோ இதுவரை வரலாறு இல்லை.